அரசாங்க கட்சிக்கு வாக்களிக்காமல் விடுகிறது மட்டுமல்ல, தமிழ் கட்சிகள் ஒன்றாக வேண்டும் என்பதற்காக எங்களுடைய தலைவர் எவ்வளவு சிரமப்பட்டார் என்பது எல்லாருக்கும் தெரியும். பலர் சொன்னார்கள், இந்த அளவுக்கு அவர் கீழே இறங்கி போயிருக்க வேண்டுமா? ஆம், நாங்கள் போவோம். மக்களுடைய நன்மைக்காக, தமிழ் மக்களுடைய ஒற்றுமைக்காக அதை கூட கருத்தில் எடுக்காமல் ஒவ்வொரு கட்சி தலைவராக அவர் சென்று சந்தித்தார். ஆனால் அப்படியாக ஒரு பிரதான கட்சி இன்றைக்கும் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி, பாராளுமன்றத்திலே மூன்றாவது பெரிய கட்சி. அந்த கட்சி இந்த உதிரிகள் ஒவ்வொருவரிடத்திலையும் சென்று சென்று சேர்ந்து வாருங்கள், சேர்ந்து நிற்போம் என்று கேட்டபோது, நாங்களாக போய் கேட்டபோது, அவர்களாக வந்து கெஞ்சி இருக்க வேண்டும், நாங்களாக போய் கேட்டபோது அதை உதாசீனம் செய்து நாங்கள் கூட்டமைப்பு அமைக்கிறோம், நாங்கள் வேறொரு கூட்டணி செய்கிறோம், ஒருவர் கட்சி, 2 பேர் அங்கத்துவ கட்சி, 3 பேர் அங்கத்துவ கட்சி, எல்லாம் ஒவ்வொரு கட்சி. அப்படியாக எங்களுடைய பிரதான கட்சியினுடைய இந்த கோரிக்கையை உதாசீனம் செய்தவர்களையும் மக்கள் உதாசீனம் செய்ய வேண்டும்.
சுமந்திரன் அணி மோடியை சந்திக்க முற்பட்ட போது அது இடையில் தடுத்து நிறுத்தப்பட்டு அதன் பின்னர் மோடியின் சந்திப்பில் கூட சுமந்திரன் அணிதான் அங்கு சந்திப்பதற்கு சென்றமைதான் இங்கு வேடிக்கை என்பதை விட ஒரு வினோதமான செயலாக இருக்கின்றது. மக்கள் நிராகரித்தார்கள். அந்த நிராகரித்ததற்கு பின்னர் அந்த பதில் செயலாளர் என்கின்ற பதில் தலைவர் என்கின்ற ஒரு விவகாரத்தை வைத்துக் கொண்டு நிராகரிக்கப்பட்ட சத்தியலிங்கத்தை அழைத்துக் கொண்டு ஒரு பாரத நாட்டினுடைய சக்தி மிக்க பிரதமரை சந்திப்பதற்கு சென்றமையானது மக்கள் மத்தியில் இந்த விடயம் தெரியாமல் இருக்கலாம். அதனை தெளிவுபடுத்துவதற்காக இந்த விவகாரம் பேசப்படுகின்றது. விடயங்கள் அங்கு விடயப்பரப்பு என்னவாக இருந்தது என்பது தொடர்பில் எல்லாம் பேசப்படுகின்றது. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தமிழ் தேசிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் மிகவும் அவதானமாகவும் அதில் குறியாகவும் பாரத பிரதமர் இருந்ததாகவும், அதில் குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல குறைபாடுகளோடு தான் 13ஆம் திருத்தச் சட்டம் இருக்கின்றது. 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை போல பல சிக்கல்கள் இருக்கின்றது. இருந்தாலும் கூட அந்த விவகாரம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் முனைப்போடு தன்முனைப்போடு அந்த கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக அவர் ஊடக பரப்பில் அந்த தகவலை பரிமாறுகின்றார். ஆனாலும் கூட அவர் ஒரு விடயத்தை கூறுகின்றார். தமிழரசு கட்சி சமஷ்டி கட்சி, ஆனாலும் கூட நாங்கள் ஆரம்பமாக நாங்கள் இப்போது மாகாண சபை முறையை ஏற்றுக்கொள்கின்றோம். இதற்காக இப்போது தமிழரசு கட்சி ஒரு சமஷ்டி கட்சி என்கின்ற கருத்தை இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே பதிவு செய்கின்றார். அது மட்டும் இந்தியா மட்டும்தான் இலங்கை தமிழர் விவகாரத்தில் எப்படியான தீர்வு வழங்க வேண்டும் என்பதை இலங்கை அரசுடன் ஒரு சர்வதேச ஒப்பந்தம் செய்திருக்கின்றது என்று 2010 2025ஆம் ஆண்டு பயணித்த பின்னர் 25ஆம் ஆண்டு மோடியை சந்திக்கின்ற போதுதான் அந்த விடய பரப்பு கூட மிக நிதானமாக அவரால் அறியக்கூடியதாக இருந்திருக்கிறது என்பதையும் அவர் மிக தெளிவாக கூறுகின்றார். ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழர் என்கின்றார். ஈழத்தமிழர் என்று அவர் அந்த சொல்லாடலை அவர் பயன்படுத்தவில்லை. இலங்கை தமிழர் என்கின்ற போதுதான் இன்னும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. இலங்கை தமிழர் என்று சொன்னால் அது எப்படியான வகையில் அதனை பாகு அணிகளாக சென்றிருக்கின்றார்கள். 3 அணிகளாக சென்றவர்கள். இது சுமந்திரன் அவர்கள் கூறிய விவகாரம். சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய ஊடக சந்திப்பிலே இறுதியிலே இன்னும் ஒரு பகுதியையும் குறிப்பிடுகின்றார். அது என்னவென்று சொன்னால், மீனவர் பாதிப்பு தொடர்பாக தானும் பல விடயங்களை தெளிவுபடுத்தியதாகவும், ஆனாலும் கூட கஜேந்திரகுமார் சித்தார்த்தன் போன்றவர்களும் மீனவர் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பான மிகவும் ஆணித்தனமான கருத்துக்களை முன்வைத்ததாகவும், ஆனாலும் கூட அரசியல் தீர்வு தொடர்பிலும் அவர்களும் வலியுறுத்தினார்கள். நாங்கள் எல்லோரும் வலியுறுத்தவில்லை. கூட்டு பொறுப்பு அங்கு இல்லை. தங்களுடைய சந்திப்பு 45 நிமிடங்கள் நீடித்ததாக கூட ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். 45 நிமிடங்கள் நீடித்ததாக, குறுகிய சந்திப்பு 45 நிமிடங்கள். நீங்கள் அனைவரும் ஓரணியாக சென்றிருந்தால் அந்த சந்திப்பு 15 நிமிடத்தில் காத்திரமாக கூட முடிந்திருக்கலாம். நீங்கள் அணிகளாக சென்ற போது ஒவ்வொருவருடைய விவகாரமும் பேசப்பட்டிருக்கிறது. உங்கள் தரப்பில் நீங்கள் முகநூல்களில் புகைப்படங்களை பதிவிடுவதற்காகவும் அல்லது அரசியலுக்காகவும் இவற்றை பயன்படுத்தலாமே ஒழிய, இது இந்திய நடுவண் அரசை பொறுத்தவரையில் அல்லது இந்திய கொள்கை வகுப்பாளர்களை பொறுத்தவரையில் இந்த சந்திப்பானது ஒரு பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக பார்க்கப்படாத ஒரு சூழ்நிலை தான் இன்று இந்த சந்திப்பு இடம்பெற்ற பின்னர் டெல்லியில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் அல்ல மூத்த ராஜதந்திரிகள் மட்டத்தில் இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கின்றது.